வணக்கம், ஜெயஹிந்த். இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே அந்த வர்த்தக ஒப்பந்தம் அது இன்னும் ஃபுல்லாக சைன் ஆகல, ஒரு இடைக்கால ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. அதில் ட்ரம்ப் ஒரு மிக முக்கியமான சொல்லியிருந்த என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பல்சஸ் பருப்பு வகைகளுக்கு, அமெரிக்காவுடைய பருப்பு வகைகளுக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உடனடியாக இங்கே பெரும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஏன்னா உலகத்திலேயே அதிகமாக பருப்பு வகைகளை உற்பத்தி செய்கிற நாடு இந்தியா தான், அதை சாப்பிடக்கூடிய நாடும் இந்தியா தான். ஸோ இந்த இடத்துல அமெரிக்காவுடைய பல்ஸ் எல்லாம் உள்ளே வந்துச்சுன்னா ரேட்டு ஏழைப்படும், நம்மளோட விவசாயம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள் இருந்துச்சு. இப்போ கொயட்டா ட்ரம்ப்போடைய அந்த ஆரவாரம்லாம், ட்ரம்ப்போடைய அந்த இதை எடுத்து பா படிச்சு பார்த்தோம்னா இது முழுவதும் அமெரிக்கா சார்பாக தான் இருக்கு. இந்தியா மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விட்டாங்க, அமெரிக்க பொருட்களுக்கு ஜீரோ வரி இருக்கு, ஐநூறு பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை இந்தியா அமெரிக்காட்ட இருந்து வாங்க போறாங்க, ஆட்டோமொபைல் போன்ற பல துறைகள்ல அமெரிக்க நிறுவனங்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. பதிலுக்கு நாங்கள் பதினெட்டு பர்சன்ட் டாரிஃபை கம்மி பண்றோம், ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில வாங்கக்கூடாது, அதை நாங்கள் கண்காணிப்போம், மீண்டும் வாங்கினா மீண்டும் பண்ணுவோன்ற அளவுக்கு அந்த பதிவெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ரியாலிட்டி அப்படின்றது இது ட்ரம்பிசம் வேற, அதன் பிறகு அவங்க சைலண்டா ஒரு இதை கொடுப்பாங்க. இப்போ அவங்களுடைய அமெரிக்காவுடைய ஃபேக்ட் ஷீட் படி எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரிஜினல் ட்ரம்ப்புடைய இதுக்கு பிறகு வந்த ஃபேக்ட் ஷீட்ல பல்சஸ் பருப்பு வகைகள் அப்படின்னு அந்த வார்த்தை இருந்துச்சு. இப்போ இந்த ஒரிஜினல் யூஎஸ் ஃபேக்ட் ஷீட் எடுத்தீங்கன்னா India would reduce or remove tariff on certain pulses alongside other farm products அப்படின்ட்டு. இப்போ ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது ஜென்ரிக், பல்சஸ் அப்படின்றது பருப்பு வகைகள். இப்போ இந்த ரிவைஸ்டு டாக்குமெண்ட் பத்தி பார்த்தீங்கன்னா அந்த பல்சஸ் பருப்பு வகைன்ற வார்த்தையை கம்ப்ளீட்டா எடுத்துட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கு கிளியர் கட்டா இந்தியா பருப்பு வகைகள், அமெரிக்க பருப்பு வகைகளுக்கு எந்த விதமான மார்க்கெட்டையும் இந்தியா ஓப்பன் பண்ணலை அப்படின்றது தெள்ள தெளிவாக இருக்கு. ஏன்னா இந்தியாவுடைய யூ அமெரிக்காவுடைய ப்ரெஷர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க செனட்டர்ஸே இது பண்ணாங்க, குறைஞ்சது முப்பது சதவீதம் இந்தியாவோட தேவைக்கு அமெரிக்காவுடைய பருப்புகளை அதுக்கு மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்க பருப்பு வகைகளுக்கு இந்தியா மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணலை அப்படின்றது இது தெளிவு பண்ணியிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்சஸ் அப்படின்றது இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு பர்சன்ட் இதோட உற்பத்தி இந்தியா தான் செய்யுது. பட் இது உள்நாட்டு தேவைக்கே கம்ப்ளீட்டா இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம உள்நாட்டிலே கன்சியூம் பண்றோம். ஸோ நமக்கு விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு மார்க்கெட் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இங்க பருப்பு உற்பத்தி செய்ய பருப்பு வேஸ்டா போகல, விலை வீழ்ச்சி அடையலை, பருப்பு விலைக்கு தொடர்ந்து ஏறிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ ட்ரம்ப் சொன்னது வேற, ஒப்பந்தத்தில் இருக்கிறது வேற, இதையும் சொன்னது அமெரிக்கா தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கான பர்ச்சேஸ். இப்போ இதில் நான் ஏற்கனவே சொன்ன இராணுவ தளவாடங்கள், எனர்ஜி இதுதான் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஏன்னா ஐநூறு பில்லியன் அளவுக்கான பொருட்களை இந்தியா இறக்குமதி பண்ணவே முடியாது. அது வந்து இப்போ அது பாசிபிளும் கிடையாது. ஏன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு பில்லியன் தான் இப்போ வர்த்தகமே இருக்கு. நீங்கள் எப்படி அஞ்சு மடங்கு எப்படி வர்த்த முடியும்? ஸோ இப்போ கமிட்மெண்ட் இந்தியா உறுதி செய்திருக்கு, உறுதிமொழி கொடுத்துருக்கு ஐநூறு பில்லியன் அளவுக்கான இறக்குமதியை நாங்கள் அடுத்த அஞ்சு வருஷம் செய்வோம் அப்படின்றத அந்த கமிட்மெண்ட் டு பைய இன்டென்ட்னு மாத்திருக்காங்க. இந்தியா விரும்புது அப்படின்ட்டு. முதல்ல இந்தியா உறுதிமொழி கொடுத்துச்சு இந்த ஐநூறு பில்லியன் இறக்குமதியை அமெரிக்காட்ட வந்து பண்ணுன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்தியா விரும்புது, இன்டென்ட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அக்ரிகல்ச்சர் கூட்ஸ்ன்ற வார்த்தையே கிடையாது, விவசாய பொருட்கள் அப்படின்ற வார்த்தையே கிடையாது. ஸோ ஆப்வியஸா தெளிவா தெரியுது ஆயுதங்கள் மற்றும் எனர்ஜி தான் இருக்க போகுது. அதுவுமே ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கா இருக்குமா அப்படின்றத எந்த உறுதிமொழியும் இந்தியா கொடுக்கல. அதுலயும் இந்த ஐநூறு பில்லியன் டாலர்ல பாத்தீங்கன்னா விவசாய பொருட்கள் எதுவுமே இல்லை அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இது ஒரு மேக்சிமம் ஃபிளெக்சிபிலிட்டியை வந்து கண்டிப்பா கொடுத்துருக்கு. எல்என்ஜி, டெக் டெக்கு மற்றும் இந்த டேட்டா சென்டருக்கு தேவையான ஐட்டம்ஸு, இராணுவ தளவாடங்கள், இதை நம்ம அதிகமாக அமெரிக்காட்டிருந்து வாங்குவோம். அதுவும் இந்தியாவுக்கு சில முக்கியமான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஜின் எல்லாம் அஷூரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் வாங்குவோம். இந்தியாவுக்கு நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோடைய டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் ஒரிஜினல் வெர்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து டிஜிட்டல் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய Google, Facebook, YouTube, Instagram, LinkedIn போன்ற இடங்கள்ல இந்த அமெரிக்க நிறுவனங்கள் சம்பாதிக்கிற இந்த வருமானம், இந்தியாவிலேருந்து வர வருமானத்துக்கு இந்திய அரசாங்கம் டிஜிட்டல் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்றத போட்டிருக்காங்க. இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ல எடுத்தீங்க அப்படின்னா இந்த டிஜிட்டல் சர்வீஸ் டேக்ஸை இந்தியா எடுக்கிறேன்னு சொல்லியிருக்குன்னு போட்டிருந்தாங்க. இப்போ இந்த ரிவைஸ்டு டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான இது எதுவுமே இல்லை. இந்த அப்டேட்டட் டெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா committed to negotiate robust set of bilateral digital trade rules அப்படின்றதா. ரெண்டு நாட்டுக்கும் ஒரு ப்ராஃபிட்டபுளா இருக்கிற மாதிரி மியூச்சுவலா ஒரு டிஜிட்டல் டேக்ஸ், அதாவது டிஜிட்டல் ட்ரேட் ரூல்ஸை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றத தவிர டிஜிட்டல் டேக்ஸை நம்ம இந்தியா எடுத்துருச்சுன்ற அந்த செய்தியுமே இப்போ அவங்க பல்ட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது. கிளியர் கட்டா எந்த விதமான வரி சலுகைகளும் அமெரிக்காவுடைய டெக் நிறுவனங்களுக்கு தரலை அப்படின்றதும் தெரியுது. ஸோ இந்தியாவுடைய ரெகுலேஷன் மற்றும் டேக்ஸ் சாவரனிட்டி, அதாவது ஃபாரின் ஜெயின்ஸ், இன்னைக்கு உலகத்திலே அதிகமாக யார் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகிறா? இந்தியா, Facebook India, Instagram India, LinkedIn India, Google India, எல்லா பிளாட்ஃபார்ம், யூடியூப் இந்தியா தான். ஸோ இந்த இடத்துல நம்மளால அந்த நான் பெரிய அமெரிக்க நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில இந்திய அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரியை இந்தியா ரத்து செய்யல அப்படின்றதும் இதை உருவாகி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஆப்ளிகேஷன்ஸை ஓவர் ஓவர் ஸ்டேட்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட் அவுட் டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்டேட்டட் இந்தியாஸ் ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத எழுதி பண்ணிட்டு நாங்களே கொஞ்சம் அதிகமாக போட்டு சொல்லிட்டோம், இந்தியாவுடைய ஒப்புதலெல்லாம் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட் ஆன் பல்சஸ் இதெல்லாமே எதுவுமே இல்லை, இறக்குமதிகள்லாம் வந்து இந்தியா எந்த விதமான உறுதிமொழியும் கொடுக்கல அப்படின்றதுக்கான தெளிவான ஒரு அட்வான்டேஜ் வந்து கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் ஒரு பக்கம் கிளி கிளிங்கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை. நீங்க வந்து நாட்டை வித்துட்டீங்க, பாரத் மாதாவையே நீங்க வித்துட்டீங்க, நாங்க இருந்தா இதை பெட்டரா ஹேண்டில் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வித்தின் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அமெரிக்காவோடைய அதுவும் ட்ரம்ப்போடைய அரசாங்கம் இந்த கரெக்ஷனை பண்ணி அவங்க பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா நிச்சயமா இந்தியாவுடைய ராஜதந்திரம் இங்க திறம்பட செயல்பட்டிருக்கு அப்படின்றது அர்த்தம். ஏன்னா பெரிய நாடு, நம்மளோட ஒரு பத்து மடங்கு பொருளாதாரத்திலையும் இராணுவத்திலையும் வலிமை மிகுந்த நாடு, ஈக்குவல்ஸ் நம்ம வந்து சொல்லவே முடியாது இந்தியாவும் அமெரிக்காவும். ஸோ அந்த கட்டத்திலையுமே ரொம்ப சாமர்த்தியமா இந்த நியூஸை எக்ஸ்தலத்துல பதிவிடுறாங்க. பெரிய அளவில் அங்கே அமெரிக்க ஊடகங்கள் இதை பத்தி கவலைப்படலை, ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இது இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நான் நிச்சயமா ஒரு வெற்றியா தான் பாக்குறேன். அதே மாதிரி பேக் சேனல் டாக்ஸ் இன்னமும் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஃபுல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இன்னும் வரல. இது வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான், ஒரு வரைமுறை தான் அது. ஸோ ஃபுல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நோக்கி போகும் பொழுது அதை இன்னும் ஒரு பெரிய லெவல்ல ட்ரம்ப் அதை மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ்ல பயன்படுத்துவார், இந்த இயர் எண்ட்ல பயன்படுத்துவார். இந்தியாவுக்கும் சில இடங்கள்ல இது தேவைப்படுது. ஸோ கிளியர் கட்டா இந்தியாவுக்கு ஒரு எக்ஸிட் ரேம்பை கொடுத்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு நண்பர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, பெரிய விஷயம் கிடையாது. அந்த சண்டையை முடிக்கிறதுக்கான அந்த ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கறது ரெண்டு நண்பர்களுக்குமே ரொம்ப முக்கியமானது. அதை தான் இப்போ அமெரிக்கா சைலண்டா பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஏன் மார்த்தட்டல அப்படின்னா கண்டிப்பா அமெ ட்ரம்ப்புக்கு இது பேக் ஃபயர் ஆகும், அவங்க நாட்டில் இதோடைய புரிதல் அப்படின்றது வேற. ஸோ அப்படியே அவங்க இது பண்றாங்க. ஸோ இப்போ சம்மரைஸ் பண்ணோம் அப்படின்னா மிக முக்கியமா இந்தியாவோட விவசாயத்துறையை பாதிக்கணும்னு நம்ம நினைச்ச பல்சஸ், அதாவது பருப்புகளுக்கான டாரிஃப், இந்தியா சில இடங்கள்ல ரெடியூசிங் ரிமூவிங், அதாவது சில பருப்பு வகைகளுக்கு முழுவதும் வரியை எடுத்துட்டாங்க, இல்ல வரி இறக்குமதி வரியை குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுல இருந்து அந்த சர்டன் பல்சஸ்ன்ற வார்த்தையை இது பண்ணிட்டாங்க. டிஸ்டில்டு கிரெயின்ஸ் மற்றும் சொர்க்கம் இது எல்லாமே ஏற்கனவே அமெரிக்காட்டிலிருந்து வந்துட்டு இருக்கிறதா. சோயாபீன் ஆயிலா இருக்கட்டும், இல்லை கலிஃபோர்னியன் ஆல்ம ஆல்மண்ட்ஸா இருக்கட்டும், இல்லை வால்நட்டா இருக்கட்டும், இதெல்லாம் ஏற்கனவே வந்துட்டு இருக்கிறதா. ஸோ நெட் எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எந்த விதமான ஒரு சமரசமும் செய்யல நம்மளுடைய விவசாய பொருட்கள், குறிப்பாக பால் பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோ சமரசம் செய்யல அப்படின்றது உருவாகுது, உறுதியாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கான வர்த்தகத்தை அமெரிக்கா இந்தியா கிட்ட பண்ணும், இந்தியா அமெரிக்கா கிட்ட பண்ணும் சொன்னதுல அதை விருப்பப்படுது அப்படின்றது வார்த்தையை மாத்திருக்காங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் கூட்ஸ் அப்படின்றத பண்டில் பண்ணி இந்த ஐநூறு பில்லியன்ல விவசாய அமெரிக்காவோட விவசாய பொருட்களும் இந்தியா இறக்குமதி செய்யணுன்றதை அதை கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவைத்துறை அமெரிக்கர்களுக்கான அந்த டிஜிட்டல் சர்வீஸ் டாக்ஸை இந்தியா எடுத்துருன்னு சொன்னது இப்போ அதை வந்து மாற்றி எழுதிட்டாங்க. இல்லை எடுக்க பற்றிலாம் எந்த மென்ஷனுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஆப்ளிகேஷன்ஸை ஓவர் ஸ்டேட் பண்ணி அவங்க சொன்னதை இந்த முறை அப்படின்றத அந்த அந்த கேப்பை கம்மி பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு எக்ஸிட்டாக இந்தியாவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ கிளியர் கட்டாக பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றதா இந்த இடத்துல நிரூபணம் ஆயிருக்கு. நம்ம ரொம்ப சாமர்த்தியமா இந்த ட்ரேட், ஏன்னா இது அமெரிக்கா கிட்ட நீங்க ஒரேடியாவும் புஷ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பொருளாதார வலிமை நம்ம கிட்ட கிடையாது. அமெரிக்காவை நம்பி தான் இந்தியாவுடைய ஐடி துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவை நம்பி தான் இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அங்கே போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை நம்பி பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு கத்தி மேல நடந்து ஒரேடியாவும் புஷ் பண்ணாம, அதே மாதிரி பாகிஸ்தான் போன்ற நாடுகள் மாதிரி இவங்க கிட்ட சரண்டரும் ஆகாம ஓரளவுக்கு சாமர்த்தியமா விட்டு கொடுத்து அதே மாதிரி நிற்க வேண்டிய இடத்துல நின்று இந்த அக்ரிமெண்ட்டை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதா தெளிவா இதுல இருந்து தெரியுது. இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை இந்தியா நிறுத்திருச்சா? அமைச்சர்கள் இதை பத்தி ஒன்றும் தெளிவான பதில் எதுவுமே சொல்லலை. ரஷ்யா நேத்து குற்றம் சாட்டியிருக்காங்க, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய நட்பு நாடுகளை அமெரிக்கா கையை முறுக்கி ப்ரெஷரைஸ் பண்ணி நிறுத்த வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்ய ஊடகங்கள் பார்த்தீங்க, ஆர்டி மீடியா போன்ற ஊடகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஃபார்ம் செக்டரை ஓப்பன் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளோட ரெகுலர் ஹை அண்ட் விவசாயிகள் போராட்டம் நடத்தக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் டெல்லியில் இருக்காங்க. அவங்களோட பேட்டி வந்து இது பண்றது. இங்க Geopolitics ல நிரந்தர நண்பன் நிரந்தர எதிரிலாம் இல்லைன்ற அந்த கோட்பாடு மீண்டும் வருது. ஏன்னா அந்த இடத்துல ரஷ்யா இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கல. எங்க சீப்பா இருக்கோ அங்க வாங்குவோம். ஸோ வெனிசுலால இருந்து ஆயில் வாங்குறது ஆர்ஐஎல் நிறுவனம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய அரசு நிறுவனங்கள் இன்னமும் நாங்கள் ரஷ்யாட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த சிம்பாலிசையும் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்த மாதம் இந்த மாத கடைசியில, பிப்ரவரி மாத கடைசியில நம்ம யார்கிட்ட இருந்து எவ்வளோ கச்சா எண்ணெயை வாங்கணுன்ற டேட்டா நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். பட் இந்த ரெண்டு இடத்துலையுமே சில பல காம்ப்ரமைசஸை நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ ஒருவேளை ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நம்ம கம்மி பண்றோம் அப்படின்ற போது அந்த இடத்துல இந்தியா வேற ஒரு நெகோசியேஷனை பண்ணி அந்த சலுகைகளை கேட்டு வாங்கியிருப்பாங்க அமெரிக்காட்ட. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பதிலாக இப்போ அடுத்த வரக்கூடிய எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டம்ஸ். ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒரு எக்ஸப்ஷனாக தான் அமெரிக்கா அந்த சாங்ஷன்ஸ், கேட்ஸா சாங்ஷன்ஸை போடாமல் இந்தியாவுக்கு ஒரு அனுமதி சலுகை கொடுத்தாங்க பைடன் அரசாங்கத்தில் இருக்கும்போது. ட்ரம்ப் அரசாங்கத்தில் முதல்ல இருக்கும்போதே அதுக்கு வந்து கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு சலுகை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா கிட்ட போடக்கூடிய படக்கூடிய அடுத்த ஒப்பந்தத்தை பேஸ் பண்ணி அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்ணலாம். சரியான திசையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக தான் நம்ம பார்க்குறேன்.
ஃபைனல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இன்னும் எத்தனை மாத காலம், இன்னும் சில மாத காலம் ஆகலாம். அது வரும்போது நமக்கு இன்னும் தெளிவு அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய கெயின் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சரியிலிருந்து அவங்க மீளுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ குளோபல் ரேட்டிங் ஏஜென்சிஸுமே சொல்றாங்க. கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியோடைய ஆப்ரேட்டிங் மார்ஜின் சொல்லக்கூடியது இப்போ மீண்டும் பத்து சதவீதத்துக்கு வந்து நிற்குது. அப்படின்ற போது திருப்பூர், பெங்களூர், சூரத், லூதியானா மற்றும் நொய்டா இந்த அஞ்சு இடங்கள்ல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் நிச்சயமா பாதிக்கப்பட்டிருக்கு. என்னுடைய நண்பர்கள் பல பேர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஜவுளித்தொழில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக தான் நான் பார்க்குறேன். என்ன நடக்குதுன்ற இன்னொரு டீட்டெயில் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.